அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நவராத்திரியின் துர்காஷ்டமி. நவராத்திரி முழுக்க எந்தவித வழிபாடுகள் அம்பாளுடைய அந்த அனுகிரகம் எங்களுக்கு கிடைக்கல, நாங்கள் எதுவுமே பண்ணலை அப்படிங்கிறவங்க கூட நாளைக்கு வந்திருக்கக்கூடிய துர்காஷ்டமினால் நம்ம அம்பாளை வழிபட்டோன்னா நிச்சயம் நவராத்திரியுடைய முழு பலனும் கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. நவராத்திரியுடைய இந்த துர்கா அஷ்டமி நாள் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த நாளாக அனுஷ்டிக்கப்படுது. அப்படிப்பட்ட நாளானது நாளைக்கு செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கிறது கூடுதலான விசேஷம். எப்பயுமே செவ்வாய்க்கிழமையில் இந்த ராகுகால பூஜைங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நேரம்ங்க. இந்த நேரத்தில் துர்க்கை அம்மனை நம்ம வழிபட்டால் நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் பறந்தோடும், வேண்டிய வரங்கள் எல்லாமே கிடைக்குங்கிற ஐதீகம். அப்படி நாளைக்கு வந்திருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த துர்காஷ்டமி நாளில் நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் இது எல்லாமே தீர்த்து தரக்கூடிய அற்புதமான இந்த ராகுகால நேரத்தை யாருமே தவற விடாதீங்க. அப்படி நம்ம செய்யக்கூடிய எளிமையான சின்ன சின்ன விஷயங்களை தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். புரட்டாசி மாதத்துடைய நவராத்திரியுடைய 8வது நாளில் வரக்கூடிய அஷ்டமி திதி தான் மகா அஷ்டமி, துர்காஷ்டமி அப்படின்னு அழைக்கப்படுது. இதற்கு அடுத்து வரக்கூடிய அந்த நவமி தான் மகா நவமியாக போற்றப்படுது. அப்படி துர்க்கையை வழிபடுவதற்கு மிக மிக உகந்த ஒரு நாள் துர்காஷ்டமி தான். ராகு காலத்தில் எப்படி ராகுதோஷம் நமக்கு போகிறதுக்கு நம்ம கோவிலில் போய் துர்க்கை அம்பாளுக்கு நெய் அந்த எலுமிச்சை விளக்கு போடுறது இது மாதிரியெல்லாம் வழக்கம் இருக்கும் பார்த்தீங்களா? அதே மாதிரி நாளைக்கு வந்திருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமையோடு கூடி வந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான ஒரு நேரத்தை நீங்கள் யாருமே எக்காரணம் கொண்டுமே தவறு விடாதீங்க. ஏன்னா சாதாரண ஒரு நாளில் துர்க்கை அம்மனை நம்ம வழிபட்டாலே நமக்கு வேண்டிய வரங்கள் எல்லாமே வாரி வாரி வழங்குவாள்ங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதுவும் நவராத்திரியில் வரக்கூடிய இந்த அஷ்டமி நாள், அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த நாளில் நம்ம அம்பாளை வழிபட்டோன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுபகாரிய தடைகள் நீங்கும். குடும்பத்தில் வேறு ஏதாவது பிரச்சனைகள், வேறு நமக்கு தீராத நோய்கள், அப்படி எந்த கஷ்டங்கள் எந்த கவலைகள் எதுவாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கை விட்டு போவதற்கு நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான ஒரு நாளை யாருமே தவற விடாதீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் தும் துர்காயை நமக, ஓம் தும் துர்காயை நமக, ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த துர்க்கையுடைய ஒரு நாமம். இந்த நாமத்தை பதிவிடுங்க. நிச்சயம் அம்பாள் துர்க்கையுடைய அருளானது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக இருக்குங்க.
துர்காஷ்டமி தினம் அன்னைக்கு தான் துர்க்கையுடைய நெற்றியிலிருந்து சாமுண்டா என்னும் உக்கிர சக்தி தோன்றினாளாம். இவள் சண்டன், முண்டன், ரத்த பீஜன் ஆகிய அசுரர்களை எல்லாம் இந்த தினத்தில் தான் அழித்ததாக புராணங்கள் சொல்லுது. அதனால் துர்கா தேவியுடைய அம்சமான 64 யோகினிகளும் பிராமி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, வாராகி, நரசிம்மி, இந்திராணி, சாமுண்டி இப்படி உள்ள எல்லா சக்தியும் ஒன்றிணைந்து செயலாற்றக்கூடிய மிக மிக துடியான நாள், சக்தியான நாளுங்கிறது தான் துர்காஷ்டமி. அதனால தான் இந்த நாளில் செய்யக்கூடிய வழிபாடுகள், அம்பாளுடைய தரிசனம், அந்த சின்ன சின்ன அந்த பூஜைகள், இது எல்லாமே பல மடங்கு பலன்கள் நிச்சயமாக நமக்கு கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த நாளில் சின்ன குழந்தைகளை, அதாவது தேவியாகவே அவங்கள அலங்காரம் பண்ணிட்டு ஊர்வலமாக அழைச்சிட்டு வருவாங்க. அதாவது நம்ம ஊரில் இல்லாமல் மேற்கு வங்காளம், அதாவது நார்த்தில் வந்து இந்த துர்கா பூஜைங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் துர்காஷ்டமி வந்து வீட்டில், கோவிலில் இது மாதிரி ரொம்ப எளிமையாக கொண்டாடுவாங்க. இப்போ வீட்டில் இப்போ நீங்கள் கொலு வச்சுருக்கீங்க அப்படிங்கிறவங்க இந்த துர்காஷ்டமி நாளில் அந்த அம்பாள் வந்து அசுரனை வதம் செய்த பிறகு ரொம்ப கருணையோடு வீற்றிருக்கக்கூடிய திருக்கோலத்தில் நம்ம அம்பாளை வந்து அலங்காரம் பண்ணி வழிபடணும். அனிமா முதலான 8 சக்திகளும் புடைசூழ வீற்றிருக்கக்கூடிய இந்த தேவி வந்து நமக்கு 4 திருக்கரங்களோடு காட்சி தருவாளாம். இந்த நாளில் 9 வயதுள்ள ஒரு குழந்தையை துர்க்கையாக பூஜித்து அவங்களுக்கான அந்த பூஜைகள் நம்ம செஞ்சோன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த காரியங்கள் நம்ம நினச்சி செஞ்சாலுமே அதில் அதை முடிக்கக்கூடிய சக்தி, அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய வல்லமை கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எதிரிகளுடைய தொல்லைகள் எல்லாம் விலகும், சத்ரு பயங்கள் எல்லாமே தீரும். இப்போ கொலு வைக்கலை அப்படிங்கிறவங்க இந்த நாளில் நம்முடைய வீடுகளில் அம்பாளுடைய படம் இல்லாட்டி விக்கிரகத்துக்கு முல்லை மலர்கள், மல்லிகைப்பூ இல்லாட்டி வெண் தாமரை பூ, உங்ககிட்ட என்ன பூக்கள் வாசனையான பூக்கள் இருக்கோ அதை நீங்கள் சுவாமிக்கு சமர்ப்பிச்சுட்டு சாம்பிராணி தூபங்கள்லாம் இட்டுட்டு நீங்கள் வந்து நல்லெண்ணெய் தீபங்கள் ஏற்றிட்டு தேங்காய் சாதம், இந்த கொண்டக்கடலை சுண்டல் இது மாதிரி வச்சு நீங்கள் துர்க்கை நீங்கள் வழிபடலாம். துர்கைக்கு உண்டான பாடல்கள் வந்து நீங்கள் தாராளமாக இன்றைக்கி படிக்கலாம். அப்படி எங்கள் வீட்டில் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம சிவன் கோவிலில், எல்லா கோவில்களையுமே அம்பாள் கோவிலில் இந்த துர்க்கைக்கான வழிபாட்டு இந்த ராகு கால நேரங்கிறது நாளைக்கு மதியானம் 3 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும் இருக்குது. சரியாக கரெக்டாக 90 நிமிஷங்கள். நாளைக்கு நமக்கு அஷ்டமி திதி வந்து கொஞ்சம் மதியானத்துக்குள்ளே முடிஞ்சிருது. ஆனால் அந்த நாள் கணக்கு தான் நமக்கு எடுத்துக்கணும். அப்படி நாளைக்கு வந்திருக்கக்கூடிய துர்காஷ்டமியில் இப்படி இந்த அஷ்டமி திதியில் நம்ம அம்பாளை வழிபாடு பண்ணுறப்ப அந்த 3 மணிலேருந்து 4:30 மணிக்கு நம்ம வீட்டில் வந்து எலுமிச்சைப்பழ தீபம் ஏற்றக்கூடாது. நீங்கள் கோவிலில் போயிட்டு எலுமிச்சை தீபம் ஏற்றிட்டு செவ்வரளி மாலை, சிகப்பு கலரில் அந்த வஸ்திரம் சாத்தி இது மாதிரி சின்ன சின்ன வழிபாடுகள் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் இதுவரைக்கும் நடக்கலை அப்படி நடக்காத விஷயங்கள் கூட, தீர்க்க முடியாத பிரச்சனைகள் கூட நிச்சயம் அம்பாளுடைய அனுகிரகத்தாலே நமக்கு கிடைக்குங்கிற ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு நாள் வந்து மற்ற அஷ்டமி நாட்களில் போய் நீங்கள் எவ்வளவோ துர்க்கைக்கு பூஜைகள் பண்ணாலுமே இந்த துர்காஷ்டமி நாளில் நம்ம போய் வழிபட்டோன்னா ஒரு வருடம் முழுவதும் அஷ்டமி நாட்களை துர்க்கை வழிபட்டதற்கான பலனும் நிச்சயமாக கைமேல் கிடைக்குங்க.
இப்போ எங்களுக்கு இந்த நேரத்தில் கோவிலுக்கு எங்களுக்கு போக முடியல அப்படிங்கிறவங்க நம்முடைய வீட்டிலேயே வந்து எப்பெல்லாம் நாளைக்கு முழுக்க முழுக்க துர்கா அப்படிங்கிற அந்த திருநாமத்தை எவ்வளவு முறை வேணாலும் நம்ம உச்சரிக்கலாம். அப்படி துர்கா துர்கான்னு கூப்பிட கூப்பிட நம்முடைய துன்பங்கள் எல்லாமே நீங்கி வாழ்க்கையில் சுபிட்சங்கள் பெருக்குங்கிற ஐதீகம் இருக்குது. தகாரம், உகாரம், ரீபம், ககாரம், அகாரம் ஆகிய இந்த 5 மகா அட்சரங்கள் அடங்கிய துர்கா என்ற சொல் ரொம்ப ரொம்ப உயர்ந்த ஒரு மந்திரங்கள். அப்படி அது மந்திரமாக மாறி நம்முடைய வேண்டுதலை உடனுக்குடனே நிறைவேற்றுங்கிற ஒரு ஐதீகம், நம்பிக்கை. இந்த அட்சரங்கள் வந்து நம்முடைய சோம்பலை ஒழிக்கும், தரித்திரத்தை போக்கும், ரோகங்களை எல்லாம் அழிக்கும், பாவங்களை எல்லாம் போக்கும், குறிப்பாக சத்ரு பயத்தை எல்லாம் விளக்கும். ஆக மொத்தம் இந்த மகாதேவியான ஸ்ரீ துர்க்கையுடைய பெயரை எந்த ஒரு பக்தன் யார் ஒருத்தங்க இப்படி உச்சரிக்கிறாங்களோ இந்த 5 விதமான தீமைகளிலிருந்து நிச்சயமாக விடுபடுவாங்கிறது தேவி மகாத்மியமே சொல்லுது. அதனால் நமக்கு தீய சக்திகளால் உண்டான ஏதாவது ஒரு தொல்லைகள், கண் திருஷ்டி, பில்லி, சூனியம், இப்படி எதிர்மறை விஷயங்கள் எந்த தீய சக்தியாலாக இருந்தும் நமக்கு தொல்லைகள் வந்தாலும் சரி, இல்லை சித்த பிரம்மையாக இருக்குது, சாபங்களாக இருக்குது, வேறு தோஷங்களாக இருக்குது, இது எதுவாக இருந்தாலும் எப்படிப்பட்ட கஷ்டங்களும் தோஷங்களும் முறியடிக்கக்கூடிய ஒரு நாள்னா இந்த துர்காஷ்டமி நாள் தாங்க. அதனால் நம்பிக்கையோட அம்பாளுடைய வழிபாட்டை நீங்கள் நாளை தினம் நிச்சயமாக செஞ்சு பாருங்கள். வீட்டிலையே இப்போ உங்களுக்கு அந்த ராகுகால நேரம் முடியாட்டி கூட நீங்கள் காலையில் உள்ள நேரம் இல்லாட்டி மாலை நேரத்தில் வந்து சுவாமிக்கு உங்களால் முடிந்த பூக்கள் புஷ்பங்களை வச்சு நம்ம வந்து ஓம் தும் துர்காயே நமக அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறை, 108 முறை, எவ்வளோ முறை நம்ம சொல்ல முடியுமோ தாராளமாக சொல்லி வழிபடலாம். குறிப்பாக நாளைக்கு வந்து இந்த முல்லை மலர்களால் ஆன அந்த மாலைகள் நம்ம அணிவிச்சு சுவாமிக்கு வந்து வெண் தாமரை மலர்களால் நம்ம அலங்காரம் பண்ணி நம்ம வழிபடலாம். நம்ம உங்களுக்கு என்ன அந்த சுவாமிக்கு நிவேதனம் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். இல்லாட்டி பழங்கள், கற்கண்டு அது மாதிரி ஏதாவது இருந்தால் கூட அப்படி கூட நம்ம வச்சு கூட வழிபடலாம். அதே மாதிரி உங்களுக்கு தேவி அஷ்டகத்தோட அந்த துதிகள் ஏதாவது படிக்க முடியும் அப்படிங்கிறவங்க தாராளமாக இந்த குறிப்பாக ராகுகால நேரத்தில் இந்த தேவி அஷ்டகம் நம்ம படிக்கிறப்ப நிச்சயமாக அம்பாளுடைய அனுகிரகம், நம்ம நினச்ச காரியங்கள் எல்லாம் நடக்கிறது, இது எல்லாமே நிச்சயமாக நடக்கும். அதனால் நம்பிக்கையோட நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளில் இப்போ கோவிலுக்கு போக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க நம்ம எலுமிச்சை மாலை இருக்குது பார்த்தீங்களா, அதை ஏதாவது அம்மனுடைய கோவிலுக்கு அம்பாளுக்கு நீங்கள் சாத்துனீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். முடியாதவங்க எலுமிச்சை தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்கள். இல்லை வீட்டில் இருக்கிறவங்க எலுமிச்சம்பழத்தை நம்ம சும்மாவாச்சும் சுவாமிக்கியோட பாதத்தில் வச்சுட்டு சாதாரண ஒரு நல்லெண்ணெய் தீபம் கூட நம்ம ஏற்றி கூட வழிபடலாம். இப்படி சின்ன சின்ன வழிபாடுகள் உங்கள் வீட்டில் நாளைக்கு செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக எந்த வேண்டுதலுக்காக எந்த பிரச்சனைக்காக நீங்கள் சுவாமிக்கிட்ட நீங்கள் வேண்டிக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் சீக்கிரமாகவே துர்க்கையுடைய அருளாலே கண்டிப்பாக கைகூடும். நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை பண்ணுங்கள். என்றைக்குமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே தாங்க நடக்கும்.
இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.